Hello hello hello
hello,
யாரு பேசுறீங்க? யாரு பேசுறீங்க?
தடத்தில் உள்ள இணைப்புகள் எல்லாம் தற்போது உபயோகத்தில் உள்ளது.
Hello hello
Hello
Hello, you are Mr. Tasius?
Mr. Tasius, yes, yes. <laughs>
Board of Chairman, talk to me. Lot 3.
Yeah.
You are Mr. Tasius?
Yeah, Tasius, Philip Tasius.
Philip Tasius.
Philip Tasius.
Okay, you can speak Tamil?
Yes, yes, yes.
Right. இது நீங்க கொழம்பு வந்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்தீங்களா?
நான் வந்து ஒரு அந்த டிக்கெட்டையும் கொடுத்து ஒரு கொடுக்க அவங்க சைன் பண்ண சொன்னாங்க டிக்கெட்டில்.
Right.
Receive பண்ணன்.
Right.
உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்ஸ் கேட்டவங்க.
Right, wait, I will check. Wait, wait.
ஆ ஆ ஆ
நான் இப்ப கம்ப்யூட்டர் செக் பண்றேனா?
ஆ சரி சரி சரி.
Wait, give me 1 minute, okay?
Yes, yes, yes.
Hold the line, please.
Yes.
Wow, congratulations.
Yes, yes, sir, thank you.
Come on, come on. நீங்க நல்ல அதிர்ஷ்டசாலி தான்.
This time, third time I win.
மூன்று தரம். எனக்கு கொஞ்சம் தமிழ் தெரியும், பேசலாம்.
மூன்று தரம்.
மூன்று தரம் வின் பண்ணி இருக்கிறீங்க.
ஓ, நான் Daily எடுப்பேன்.
Great man.
அட, இந்த லட்சத்தை என்ன பண்ண போறீங்க?
என்ன பண்றதா, இந்த குட்டிச்சோத்து மாதிரி இருக்கிற வீட்டை இடிச்சு தள்ளிட்டு டாடா பிர்லா ரேஞ்சுக்கு ஒரு பங்களா, வீடு பூரா ஏசி, கார் ஏசி, கண்ட இடமெல்லாம் ஏசி, ஏசியோ ஏசி, அதுக்கு மேல டிவி, அதுக்கு மேல antenna, extra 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 extra.
உண்மையிலே எப்படியான கஸ்டமர் தான் எங்களுக்கு வேணும்.
சரி சரி.
சோ ஹாப்பினஸ் எப்படி இருக்குது?
நல்ல சந்தோஷம் எல்லாருக்கும். வீட்டுல ஃபேமிலிக்கு நல்ல சந்தோஷம்.
அடியே லாட்டரி சீட்ல 15 லட்சம் விழுந்துருச்சுடி.
இன்னும் ஒரு சந்தோஷமான செய்தி சொல்ல போறோம் உங்களுக்கு.
சொல்லுங்க. நல்லது.
இப்ப அந்த இலக்கத்துக்கு, டிக்கெட் இலக்கத்துக்கு இங்க குளிக்கிறதுல உங்களுக்கு யூகேக்கும் போறதுக்குரிய சான்ஸ் ஒன்று கிடைச்சிருக்கு.
கொடுத்து வச்ச
சந்தோஷத்துக்கு மேல சந்தோஷம். Great man.
சந்தோஷம் சந்தோஷம். பாத்தீங்களா எப்படி ஆசீர்வதிச்சாரு எங்களை கடவுள், பாத்தீங்களா?
அதுதான் 1 மில்லியன் வென்றிருக்கிறீங்க. அதுக்கு பிறகு லண்டனும் போறீங்க. சரி, நான் தான்.
சரி சார், நான் அன்றைக்கு வரக்குள்ள உங்களை காணையில வேற ஒரு லேடியா இருந்தவங்க, 2-3 லேடியாக்கள்.
ஓ, அவ பத்மினி தான் இருந்தவ. நான் தான் இப்ப board of chairman. Board of chairman.
Aha,
So நான் இப்ப எல்லாம் செக் பண்ணி போட்டு தான் இப்ப இந்த நீங்கள் எடுத்த டிக்கெட்டுகளை வச்சு நாங்கள் குலுக்கினாங்கள். அதுல உமக்கு லண்டன் சூஸ் பண்ணி லண்டன் விழுந்திருக்கு. லண்டனுக்கு போறது.
சரி, நினைக்கல.
அடேங்கப்பா, உண்மையிலே.
அப்ப நாங்கள் இப்ப அப்படி போறோம்னா நாங்க ஃபேமிலியா போறதா இல்ல தனியா போறதா? அப்படியே இருக்கா?
No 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 no, only you
Only
only you. அதுக்கப்புறம் ஆஃப்டர் that will நீங்க வந்தால் உங்களுக்கு நாங்க ஃபேமிலிக்கே தருவோம்.
ஆஹா.
நீங்க போயிட்டு வருவீங்களா?
ஓ, மகன் இருக்கிறார் வெளியில, ஜெர்மன்ல இருக்கிறார், லண்டன்ல இருக்கிறார்.
வாவ்,
ஓ, 2 பேர் இருக்காங்க.
அப்ப பிறகு என்ன இசை உமக்கு நீர் கொடுத்த
கொடுத்து வச்ச உண்மையா சார்.
வெளிநாடு போய் வெள்ளக்காரியை கட்டுறையில கல்யாணம் கட்டி விடுறீல.
வெள்ளைக்காரிய வெட்டிங் பண்றல தாசியஸ். ஓகே,
சரி, இல்லை அதே பார்க்கணும். என்ன சரி கொடுத்து வைக்கணும் அப்படி போறதுக்குன்னு. சரி சரி சரி.
அதிர்ஷ்டம் கிடைச்சா கட்டி விடு டக்குண்டு.
ஆ,
அதிர்ஷ்டம் கிடைச்சா டக்குண்டு கல்யாணத்தை கட்டுறானு வெள்ளைக்காரியுண்டா பாத்து. என்ற பேய், என்ற பேர் அமிர்தநாயகம்.
உங்களோட பேர் என்ன சார்? அப்ப தமிழ் தானே இங்க வடிவ நல்லா அதான பார்த்து.
அமிர்தநாயகம். நான் தமிழ் பிரிவுக்கு போறோம்.
ஆ,
சோ இப்ப வேற இப்ப எங்க நிக்கிறீங்க நீங்கள்?
நான் இப்போ ஃபீல்டு கமத்துல நிற்கிறேன், வயல்.
அப்ப அது அது வேற கமல் கமம் எல்லாம் செய்யறீங்க.
15 ஏக்கர் செய்யறோம் எல்லாம்.
1 மில்லியன் எல்லாம் பிரிச்சு பிரிச்சு பிள்ளைகளே கொடுக்க வேண்டியா.
பிள்ளைகளுக்கு எல்லாம் கொடுத்துருக்கு சார், எல்லாம் செய்து கொடுத்துருக்கேன். வீடு கட்டி கொடுத்துருக்கேன் ஒவ்வொரு ஆக்களுக்கும்.
தேர்ட் சன்னுக்கு என்ன பேர்? தேர்ட் சன்னுக்கு
மூன்றாவது மனு கவாஸ்கர்.
கவாஸ்கர்.
ஓ, கிரிக்கெட் பிளேயர்.
கவாஸ்கர் அப்பாவா நீங்க?
ஓ
ஒரு வித்துவான பார்த்து கேக்குற கேள்வி ஐயா இது.
சுனில் கவாஸ்கர் அப்பாவா? அப்ப when are you going to UK? When are you going to UK? எப்ப பிளான் பண்ண போறீங்க?
ஏப்ரல் நல்லது, ஏப்ரல்.
ஓகே, ஏப்ரல் என்ன?
ஓ,
ரைட். சரியான சந்தோஷமா இருக்கு எனக்கு தாசியஸோட கதைச்ச. சரியா? வணக்கம், நாங்க Sooriyan FM இருந்து கதைக்கிறோம்.
Sooriyan டிலான் என்ன செய்யறாரு மிஸ்டர் டிலான்?
ஒரே சிரிப்பு தான், காமெடி தான், ஜோக்கு தான்.
Hello hello hello
hello,
யாரு பேசுறீங்க? யாரு பேசுறீங்க?
தடத்தில் உள்ள இணைப்புகள் எல்லாம் தற்போது உபயோகத்தில் உள்ளது.
Hello hello.
உபயோக.